பெண்களை இதை ஒரே ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் போதுங்க. டீ காஃபி பதிலாக நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற அந்த irregular periods எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை சரியாயிடும். irregular periods இருந்தாலே பார்த்திங்கன்னா குழந்தை பிரச்சனை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சரியாக மந்த்லி அந்த பீரியட்ஸ் வந்தாலுமே பார்த்திங்கன்னா பிளட்டு வந்து சரியாக போகாது. அந்த பிரச்சனையும் வந்து இது இந்த ட்ரிங்க்கு குடிக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்யூர் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட்ஸ் டைமில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்பவே வந்து ஸ்டொமக் பெயினாக இருக்கும். அந்த டைமில் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வந்தால் போதுங்க. அந்த வலி இருக்கவே இருக்காது, பறந்து ஓடிடுங்க. ரொம்பவே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்தளவுக்கு வந்து இது ரொம்பவே சிம்பிளான டிப்ஸும் கூட, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. ஒரு வாரம் வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் போதுங்க, அந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்து மொத்தமாக சரியாயிடும். உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறையா பெண்களுக்கு வந்து irregular periods problem இருக்குங்க. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மந்த்லி பீரியட்ஸ் ஆனாதாங்க எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இல்லைன்னா பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த குழந்தை ஃபார்ம் ஆகுறதுக்கு தாங்க ப்ராப்ளம் ஆகும். இந்த பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி கரெக்டாக வரணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்குமே கரெக்டாக வந்துமே பார்த்திங்கன்னா வந்து பிளட்டு வந்து சரியாக போகாது.
ஒரு ஸ்பூன் அளவு வரமல்லி சேர்த்துக்கோங்க.
அதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை மட்டும் வந்து நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தால் போதுங்க, அந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே சரியாயிடும். வாங்க அந்த டிப்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் டீ காஃபி குடிப்பீங்க பார்த்தீங்களா, அந்த டம்ளர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டம்ளர் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே சூடாயிருச்சு. நல்லா பபுள்ஸ்லாம் வர லைட் லைட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதோட நம்ம ஒரு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு சின்ன துண்டு அளவு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இனிப்பு தேவையில்ல அப்படியே குடிக்கணும்னாலும் வந்து குடிக்கலாம். இதை வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டைம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி நம்ம வந்து இதில் வந்து 2 டம்ளர் அளவு தண்ணி வச்சோங்க. அது வந்து நல்லா சுண்டி 1 டம்ளர் ஆகுற வரையும் நல்லா கொதிக்க விட்டு அந்த இந்த இதில் இருக்கிற சத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இறங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்களேன், உங்களுக்கே வந்து நல்லாவே தெரியும் கலர் எந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாவே சத்து வந்து அந்த தண்ணியில் இறங்கிடுச்சுங்க. 2 டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்தவங்க இப்போ நல்லாவே வற்றி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு குறைவாகவே வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சூடு ஆறட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா periods டைமில் ஒரு சிலருக்கு ரொம்பவே வந்து ஸ்டொமக் பெயினாக இருக்கும். அவங்களும் வந்து இதை வந்து குடிக்கலாங்க. irregular periods இருக்கிறவங்க தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அந்த டைமில் ரொம்பவே வலியாக இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் டீ மாதிரி தான், இது டீ காஃபி மாதிரி தான் இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா அந்த வயிறு வலி பார்த்திங்கன்னா மொத்தமாக குறைஞ்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வரனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த irregular periods மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை சரியாயிடுங்க. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பவர்ஃபுல்லான எஃபெக்டான ஒரு ட்ரிங்க்கு தாங்க. பெண்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி மற்றொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.